Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம எக்ஸசைஸ் 10th மேத்தமெட்டிக்ஸில் relation and function அப்படின்ற ஃபர்ஸ்ட் சாப்டரில் எக்ஸசைஸ் 1.3ல தேர்ட் சம் பார்க்கலாமா? ஓகே, என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. தேர்ட் சம்ல என்ன கொடுத்துருக்காங்க? கிவன் the function f. ஓகேவா? ஃபங்க்ஷன் f கொடுத்துருக்காங்க. Function from x to x square minus f 5x plus 6. ஓகேவா? இது நம்மளை வந்து எவால்வேட் பண்ண சொல்றாங்க, ஓகேவா? ஒவ்வொரு சப்டிவிஷனுக்கும் எவால்வேட் பண்ண போறோம். ஓகேவா? இந்த ஃபங்க்ஷனை இப்போ கொடுத்துருக்க ஃபங்க்ஷன் f of -1 கொடுத்துருக்காங்களே, இந்த -1 அந்த எக்ஸ் இருக்கிறதுல சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம பார்க்க போறோம். அவ்வளோதான். ஓகேவா? சிம்பிள். போடலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது ஃபங்க்ஷன். ஓகேவா? எஃப் ஆஃப் இது எக்ஸ்ல இருந்து இந்த ஈக்குவேஷன் ஃபங்க்ஷன். இப்போ எஃப் ஆஃப் -1 சப்ஸ்டியூட் பண்ண போறோம். பண்ணலாமா? எஃப் ஆஃப் -1 சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இந்த x square minus minus 5 plus 6ல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. 1 square minus 5 minus 1 plus 6 substitute பண்ண என்ன வருது? -1 ஸ்கொயர் 1 தானே? மைனஸ் மைனஸ் 5 மைனஸ் 1 ப்ளஸ் 5 ஆயிடுமா? ப்ளஸ் 6 ஆயிடுமா? அப்புறம் 6 ப்ளஸ் 5 11, 11 ப்ளஸ் 1 12. ஓகேவா? கிடச்சிருச்சா? செகண்ட் சப்டிவிஷன் பாருங்க. எஃப் ஆஃப் 2a இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்க, பார்க்கலாம். 2a square minus 5 2a plus 6. பாருங்க, இதை சால்வ் பண்ணுங்க. 2 ஸ்கொயர் பண்ணா 4, a square பண்ணா a square minus 5 2 are 10, அப்படியே அந்த ஏ வெளியே வந்துடும். ஓகேவா? 10a plus 6. இதுதானே எஃப் ஆஃப் 2aனா இதானே. சப்ஸ்டியூட் பண்ணோம், மல்டிப்ளை பண்ணோம், கிடச்சிருச்சு. ஓகே ஓகே, இதில் நீங்கள் வந்து அந்த ஏலாம் கண்டுபிடிக்க வேணாம், சால்வ் பண்ணி. ஓகேவா? நம்மளை வந்து இந்த ஃபங்க்ஷன் எவால்வேட் தான் பண்ண சொல்கிறாங்க. Okay, find the value of a அப்படிலாம் சொல்லலை. ஓகேவா? அதனால கண்டுபிடிக்க வேண்டாம். இதை நீங்கள் இது வரைக்கும் எழுதினாலே போதும், உங்களுக்கு மார்க்ஸ் தந்துருவாங்க. ஓகேவா? அவங்க ஒருவேளை find the value of the function 2a அந்த மாதிரி சொன்னாங்கன்னா, அப்போ இந்த வேல்யூ ஆஃப் ஏ கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா அப்போ நீங்கள் ஏ கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போதைக்கு கண்டுபிடிக்க வேண்டாம். இந்த கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்களோ அதை மட்டும் பண்ணாலே போதும், நம்மளுக்கு ஃபுல் மார்க்ஸ் கிடைச்சிடும். ஓகேவா? எஃப் ஆஃப் 2 பாருங்க. எஃப் ஆஃப் 2 என்னது? 2 ஸ்கொயரா ஃபர்ஸ்ட், அப்புறம் மைனஸ் 5 2 ப்ளஸ் 6. அந்த ஈக்குவேஷன் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிட்டோமா? ஓகே, பண்ணால் என்ன கிடைக்குது? 4 2 square 4 minus 5 10 5 2 are 10 plus 6ஆ பண்ணால் என்ன கிடைக்குது நம்மளுக்கு?
பண்ணால் 6 + 4 என்னது? 10. 10 கிடச்சிருச்சா? அப்புறம் இங்கே 10 மைனஸ் 10 இருக்குல்ல, அப்போ 0 ஆயிடும். புரியுதா? 0 ஆயிடும். ஓகே, ஃபோர்த்து பாருங்க. எஃப் ஆஃப் 2 வந்து நம்மளுக்கு 0 ஆயிடுச்சு, 0 கிடச்சிருக்கு. F of x minus 1 பாருங்க, அப்படி சப்ஸ்டியூட் பண்ணுங்க. X minus 1 the whole square 5 minus x minus 1 அப்புறம் plus 6. Okay, x minus 1 the whole ஸ்கொயரா எழுதலாமா? இது என்ன ஃபார்ம்ல இருக்கு? First a minus b, a minus b the whole square ஃபார்ம்ல இல்ல, கரெக்டா? A minus b the whole square is equal to a square minus 2ab plus b square. ஏற்கனவே நம்ம இதை படிச்சிருப்போம், நைன்த்லேயே படிச்சிருப்போம், எயித்லேயும் படிச்சிருப்போம். ஓகேவா? உங்களுக்கு ஒரு வேளை டவுட் இருந்துச்சுன்னா இந்த ப்ராப்பர்ட்டியே பார்த்துக்கோங்க. இது மைனஸ், இங்கே ஏ மைனஸ் வந்துச்சுன்னா இங்கே மைனஸ் வரும். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளஸ்னா எல்லா இடத்துலையும் ப்ளஸ் வரும். ஓகே, ஏ மைனஸ் பி ப்ராப்பர்ட்டியில் போடுறேன். எக்ஸ் மைனஸ் 1 அது வந்து நம்ம ஏ ஸ்கொயர் அப்படின்னா x square, x square, x square minus 2ab அப்படின்னா 2x எழுதலாமா? ஓகே, 2x எழுதிட்டு மைனஸ் 1 ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் 1 ஆயிடுமா? ஓகே, அவ்வளோதான், ஸ்கொயர் பண்ணியாச்சு. மைனஸ் இந்த 5 வந்து உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க. 5 வந்து எக்ஸோட மல்டிப்ளை பண்ணால் 5x minus 5. ஓகேவா? மல்டிப்ளை பண்ணியாச்சா? இல்லை, இந்த மைனஸ் உள்ள வந்துடும், அதனால ப்ளஸ் 5 ஆயிடும். இந்த மைனஸ் உள்ள வந்து ப்ளஸ் ஆயிடும், அப்புறம் ப்ளஸ் 6. ஓகே, லாஸ்ட்டாக பண்ணுங்க. என்ன கொடுத்துருக்காங்க? X square minus 2x plus 1. Okay, அப்படியே ப்ராக்கெட் எல்லாம் ஓப்பன் பண்ணுங்க. X square minus 2x minus 5x இப்படி எழுதிக்கலாமா? Plus 1 plus 5 plus 6. ஒன்றும் பண்ணல, ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணி எழுதியிருக்கேன். ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்க, f of x minus 1 x square minus 2x minus 5x என்ன எழுதலாம்? ஆட் பண்ணணும்ல சேம் சைன்ல. அப்போ 2x 5xும் 7x ஆயிடாதா? 7x. அடுத்து பாருங்க, plus 1 plus 5 plus 6. ஓகேவா? 1 plus 5 6, 6 plus 6 12 கிடைக்குது. அப்போ ப்ளஸ் 12. ஓகேவா? F of x minus 1 நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? X square minus 7x plus 12 கிடைச்சிருக்கா? ஓகே, இவ்வளோதான் கேட்குறாங்க. இந்த சம்ல எவால்வேட் பண்ணியாச்சு. ஓகேவா? அந்த ஃபங்க்ஷனை நம்ம எவால்வேட் பண்ண சொல்லியிருக்காங்க, நம்ம எவால்வேட் பண்ணியாச்சு. ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி என்ன வருதுன்னு பார்த்தாச்சு. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, எனி டவுட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.